ஒரு RCR வழக்கோ இல்லை விவாகரத்து வழக்கோ நிலுவையில் இருக்கும் பொழுது மனைவி வந்து குழந்தையின் படிப்பு செலவுக்காக கணவரிடம் பணம் கேட்கலாமா? எப்படி கேட்பது? ஒரு RCR வழக்கோ விவாகரத்து வழக்கோ நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கும் பொழுது மனைவி வந்து செக்ஷன் 26 ஆஃப் இந்து திருமண சட்டத்தின் கீழே ஒரு இடைக்கால மனு தாக்கல் செய்து அதில் குழந்தையோட படிப்பு செலவுக்கு எனக்கு பணம் வேணும் அப்படின்னு சொல்லி கணவன் கிட்ட கேட்கலாம். செக்ஷன் 26 வந்து custody, maintenance and education expenses of minor child, அதை பற்றி தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணுது. ஏதாவது நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் இருக்கும் பொழுது குழந்தையுடைய நலனுக்காக இடைக்கால நிவாரணமாக இந்த மாதிரி தொகையை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த சட்டம் சொல்லுது. ஏற்கனவே இந்த ஆர்டர் பாஸ் பண்ணியிருந்தாலும் அதில் விவாகரத்து வழக்கே முடிஞ்சு விவாகரத்து ஆர்டரே ஆயிருந்தாலும் குழந்தையுடைய நலனுக்காக கோர்ட் வந்து வேறு ஆர்டரை பாஸ் பண்ணுறதுக்கோ இல்லை ஏற்கனவே பாஸ் பண்ண ஆர்டரை சஸ்பெண்ட் பண்ணுறதுக்கோ இல்லை அதை மாற்றி எழுதுவதற்கோ அல்லது அதை ரிவோக் பண்ணுறதுக்கோ நீதிமன்றத்திற்கு அதிகாரம் உண்டு. ஏற்கனவே ஒரு விசிட்டேஷன் ஆர்டர் கொடுத்துருக்காங்க. அந்த விசிட்டேஷன் ஆர்டரில் வந்து பப்ளிக் பிளேஸில் குழந்தைய பார்க்கலான்னு சொல்லியிருக்காங்க. அப்போ வந்து அப்பா வந்து பிரச்சனை பண்ணார் பப்ளிக் பிளேஸில் அப்படின்னு சொன்னால் மனைவி நீதிமன்றத்தை அணுகி அந்த ஆர்டரை வந்து மாற்றி கொடுக்க சொல்லி மெமோ தாக்கல் செய்யலாம்.